எங்க மாமாவுக்கு நரைச்சு போயிட்டு நினைக்கிறியா? நரைக்க நரைக்கத்தான் வரைக்கும்.
யாரு அவரு? பரவாயில்ல, நீ பார்த்துட்டு
நானும் எங்க மாமாவும் தண்ணி பாய்ச்சலான்னு போனேன்டா கரும்பு கொல்லைக்கு.
பார்த்தேன்னா ஐயா இதுலயே உங்களுக்கு தெரியுதா எப்படியே பட்டாளுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை புருஷன் புருஷன்னா இப்ப அவரை புருஷன்றா, அப்ப இப்ப பொம்பளையா பலப்பட்டியா?
பார்த்திபா, ஒருத்தவங்களோட இருந்தா போர் அடிச்சிரும்டா. ஆஹா, எனக்கு பிடிக்காது.
அப்ப நீ என்ன பண்ற? வேக வேகமா நடந்த சேலம் பைபாஸ்ல நின்னா உங்க அப்பனுக்கு வருமானத்துக்கு வருமானம் வரும்.
நின்னா வரும்.
உனக்கு நிறைய பேர் ஆளை பார்த்த மாதிரி இருக்கும்.
ஏய், அதெல்லாம் எங்க அப்பாவுக்கு நிறையவே வாங்கி
சரி, உங்க பொம்பளைய பத்தி நீ சொல்லிட்ட, நான் சொல்லவா?
சொல்லிட்டேன். என்ன சொல்லுவ?
விநாயகர் யாரு?
ஆம்பளை.
கணபதி யாரு?
ஆம்புல.
பிள்ளையார் யாரு?
ஆம்பளைடா.
மூணுமே ஒண்ணு தட்டி முண்டை. இது கூட தெரியாம கரகாட்டத்துக்கு வந்துக்கிறேன்.
மூணுமே ஒண்ணுதானா? ஏய், அப்புறம்
அப்புறம் கேட்கவா? உன் அப்பா யாரு?
எங்க அப்பா ஆம்பளைடா.
உன் அண்ணன் யாரு?
ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
உன் வீட்டுக்காரர் யாரு?
அதான்டா என்னன்னு எனக்கே தெரியல.
அண்ணா, அந்த மாதிரி விசில் அடிக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
பார்த்திபா, என் புருஷன் தான் என்னன்னு எனக்கு தெரியல.
தெரியலையா?
ஆம்பளையா பொம்பளையான்னு.
ஒரு டைம் என்கிட்ட அனுப்பிச்சு விட்டு பாரு, நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். ஏன்னா உனக்கு ஒரு ஆம்பளை கிடைக்கும் போது எனக்கு ஒரு ஆம்பளை கிடைக்க மாட்டான். நான் சொல்லிட்டேன், இப்பதான் மணி நேரம் டிரைவர் வச்சுதான் ஓட்டணும். இப்பதான் கிளீனர் வந்துக்கிறாரு. மேடம், இது உங்க பொம்பளை.
ஏய் பொம்பளை.
நீங்க சொன்ன பூமாதேவி யாரு?
ஏய், காலத்துக்குடா. எங்க பூமாதேவி மேல கால வைக்க தூக்கி தோல்ல விடா.
ஐயோ, ரெண்டு காலிமா
தூக்குடா கால. தூக்குடா, ரெண்டு காலை தூக்குடா. தூக்குடா ரெண்டு காலையும்.
உங்க பூமாதேவி.
அட சாண்டை குடி, சர்பத்தை குடிக்க, வடைய கடிக்க, சுத்திய கடி, தூக்குடா.
அம்மா, இத்தனையும் நான் ஒரு ஆள் தான் கடிக்கணுமா? இல்ல சொல்லு, அவன் ஒரு ஆள் வந்துக்கிறான்ல.
ஏய், தூக்குடா கால. எங்க பொம்பளை மேல கால வைக்க எவ்வளவு தைரியம்.
இது உங்க பொம்பளை அது அண்ணே, நான் உங்க பொம்பளை அண்ணே. ஏ, உங்க பொம்பளை மூஞ்சி பாரு, டேய், சொறி சொறியா இருக்குது.
ஏய், எங்க பொம்பளை முகத்துக்கு என்னடா குறைச்ச?
டேய், அதான் சொறி சொறியா இருக்குது.
ஏய்
இங்க பாரு, எம்மா மாதிரி பல்ல உங்க பொம்பளைக்கு மூக்கு ஓட்டே இது.
ஏய் வர்றா.
பாரு, அங்க போய் ஊர்ல ஊத்தி இருக்கிறான் பாரு என் தம்பி. ஏ பாப்பா, என் ஆம்பளைங்க கரகம் பார்த்துட்டு காலையில 5 மணிக்கு எங்க போவோம்?
ஏய், பார்த்துட்டு எங்க போவீங்க?
நீங்க சொன்னீங்களா பூமாதேவி கரகத்தை முடிச்சுட்டு 5 மணிக்கு
பூமாதேவி எங்க போவீங்க?
அங்க போய்
நீங்க சொன்ன பூமாதேவியில போய் என் ஆம்பளை என்ன பண்ணும் தெரியுமா?
போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
பொண்ணு
அங்கு வாழ மீனுக்கு வெள்ளங்க மீனுக்கு கல்யாணம். அங்கு கன்னியாகுமரியில் நடக்குதம்மா ஒரு போனோம்.
பாப்பா, உங்க பூமாதேவியில முடிச்சுட்டு அடுத்து யார சொன்ன?
ஏய், முடிச்சிட்டு யார் சொன்ன? ஆறாம் கங்காதேவி.
ஐயோ பொம்பளை.
ஏய், எங்க பொம்பளைடா.
இதை முடிச்சுட்டு என் பங்காளி அடுத்து எங்க போவோம்?
எங்க போவீங்க?
பொண்ணு
அங்க நடுக்கடலில் நடக்குதம்மா கும்மாளம். அங்க அசுர கொடி ஆளுக்கெல்லாம் ஒரு
நல்லா தெரிஞ்சுக்க, என் ஆம்பளை சுத்தம் பண்ணாம பொம்பளை நீங்க பிறந்திருக்கீங்க.
பார்த்தி ஊம்பா, எங்க பொம்பளை எல்லாம் இல்லைன்னா உங்க ஆம்பளை வர்க்கமே நாரி நாத்து எடுத்து போயிருவீங்க.
ஆமா.
எவன் சொன்னா ஒருத்த வெள்ளைக்காரன் டேப்புல பேப்பர் எடுத்து போட்டு போட்டு போயினே இருப்பீ.
பேப்பர் இல்லன்னா,
பேப்பர் எல்லாம் ஒருத்த குழாங்கல் எடுத்து தொலைப்போம்.
கூழாங்கல் இல்லனா,
இப்பதான் ஒரு ரோட்டுக்கு வேகத்தடை போட்டிருக்காங்கல்ல, உங்க வேகத்தை வேகத்தள்ள உட்காந்து தேய்ச்சி எடுத்துட்டு போயிட்டே வந்துருவோம்.
ஆமா. அதுவும் இல்லடா.
அதுவும் இல்லைன்னா அந்த காலையிலே 5 மணிக்கு போய் அந்த பில்லுல பார்த்தா முட்டை
இல்லடா.
முறை
முட்டையா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
அதான் நீங்க ரெண்டு பேரும் வந்து நாறுது.
அந்த பில்லுல உட்காந்து ஒரு நல்ல அரக்கரைக்கு வந்துருவோம்.
அதுவும் இல்லன்னா.
அதுவும் இல்லைன்னா
இல்லடா.
அடிக்கிற
சூரியன் சூத்து காட்டினா தானா ஒண்ணு கொட்டிடும்.
அப்புறம் ஒட்டிக்கிட்டு இருக்குடா. அதுவும் இல்லடா.
அதுவும் இல்லைன்னா நீங்க எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
நீங்க எத்தனை பேர்
நாங்க அக்கா தங்கச்சி 3 பேர் வந்திருக்கோம்.
நீங்க 3 பேர் அந்த நாக்கு விட்டு நக்கி எடுத்துட்டு போங்க.
என்ன மாசத்துக்கு நாங்க நக்குறோம்?
உங்களுக்கு தான் மேடம், உங்க நல்லதுக்கு தான் சொல்ற, ஜுரம் வராது.
எங்களால முடியாதுடா. ஏன்? ஐயோ அச்சி வா.
இதுதான் உங்க பொம்பளை.
பொம்பளை
பீக்கர் பேஸ். இது யாரு?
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 பொம்பளை நாங்க.
ஆமாண்ணே, நான் சத்தியமா அதை ஒத்துக்கிறேன்.
ஏன்னு கேளு. ஆமா,
ஏன்னா நம்ம சத்தம் கேட்கும் போதே தெரியுது உலகத்திலே பொம்பளை தான் பெருசுன்னு.
பார்த்திபா உம்மா சத்தம் வருது.
ஏன்னா அது அம்மா சத்தம் வரும்போதே பொம்பளை தான் பெருசுன்னு ஒத்துக்கிறேன்.
இரு.
ஒத்துக்க.
அதுல இருந்து ஒரு ஒயர் எடுத்து போய் அண்ணன் ஒரு பாக்ஸ்ல சொல்லி இருக்காரு பத்தியா?
ஆமா, Current box.
அந்த பாக்ஸுக்கு பேர் என்ன? Speaker ஒரு எடுத்து போய் கரண்ட் பாக்ஸ்ல சொருகுறாங்க. அது முந்த ஒரு ஒயர் போயிது, அந்த பாக்ஸுக்கு பேர் என்ன?
ஆம்பளை பேர்ற.
என்ன பேரு?
ஆம்பளை பேர்.
யாருன்னா உன் மூஞ்சில காரி மொழி போறாண்டி. பொம்பளை பெருசு பெருசுன்றிய, உன் பொம்பளை கூட்டுமா பொம்பளை பொருள் தானே சொருகணும்.
ஐயோ
எதுக்கு ஆம்பளை பொருள் எடுத்து சொருகுறீங்க?
இங்க பாரு பார்த்திபா, எங்க எங்க சொருவ முடியுமோ அங்க தானே சொருவ முடியுமா?
தட்டுல அப்ப நல்லா தெரிஞ்சுக்க. அப்ப ஆம்பளை பீர் இருந்தா தான் உங்களால செட்டு ஓட்ட முடியும்,
டேய், அது மட்டுமா?
ஐயோ நாங்க சொருவு இந்தரே, நாங்க வந்து சொருவுறனாலதான் உங்களுக்கு பவரே.
இல்லைன்னா முடியாது.
டேய் பார்த்திபா,
இல்லைன்னா சும்மா தான் கிடக்கணும்.
போடி அப்பால புளுடூத் கனெக்ட் பண்ணி ஓட்டுவோம் நாங்க.
அது மட்டுமா?
அது யாரு? அது நாங்க தான்.
அது சரி, அதை விட்டுரு.
அதை விட்டுரு.
ஒரு ஹோட்டலுக்கு போறேன், 2 தோசை வாங்குறேன்.
போற வாங்குற
அடுத்தது
அடுத்து என்ன கேட்ப?
சாம்பார் கேப்பண்டா.
நாங்க என்ன பீ முத்திரமா கேட்போம்? நாங்களும் சாம்பார் தான் கேட்போம். அடுத்து என்ன கேட்பேன்?
சட்னி கேப்பேன், வடை கேப்பேன், அப்புறம் வந்து ஆஃப் ஆயில் கேப்பேன், கலக்கி கேப்பேன், அப்புறம் ஆம்லேட் கேப்பேன்.
சட்னிக்கு அப்புறம் வடைக்கு அப்புறம் ஆஃப் ஆயிலுக்கு அப்புறம் கலைக்கு அப்புறம் என்ன கேட்ப?
ஆம்லேட்
பொம்பளை பெருசு பெருசுன்னு பீ திங்கிறிய, ஒரு ஹோட்டல்ல போய் உன்னால பொம்பளைட்டு வாங்கி தின்ன முடியுமா?
ஏ பீத்திக்கிற
நீ ஆம்லேட் தான் வாங்கி திங்குற.
ஆமா.
அதே விடு, ஒரு ரோட்ல நல்லா போற, திடீர்னு திடீர்னு அடிபட்டு கீழே.
அதை விடு. ஆமா.